ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஒகேனக்கல் படகு சவாரி நம்ம பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மீன் குழம்பு சாப்பாட்டுக்கு மீன் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த இடத்துல தான் வந்து நிறைய மீன், எக்கச்சக்க மீன் இருக்கும். நமக்கு எந்த மீன் விருப்பப்படுறோமோ அதை நம்ம வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஒரு, ஏன்னா படகு சவாரி போயிட்டு வரதுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர்ஸ் வேணும். அதனால் நம்ம அதை வாங்கி கொடுத்துட்டு, மீனை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் நம்ம படகு சவாரியே பண்ணலாம். அங்கேயே வந்து நமக்கு வந்து இதுதான் நம்ம சமைக்கிற இடம். நாங்கள் சமைக்க கொடுத்த இடம் இந்த இதுதான். அதோட அருவி கொட்டுற அழகோடு சேர்ந்து நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்ற இடம் தான் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம உட்காந்து சாப்பிடுவோம். அது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்டு. அதை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. நல்லா இருந்துச்சு. ஆனால் நம்ம இதுவரையும் வீட்டிலேயே சாப்பிட்ட புதுசாக நம்ம அந்த இடத்துல அருவியோடு சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படகு சவாரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தீராவை ஏற்றியாச்சு. அவள் இதுவரையும் பரிசலில் போனதே கிடையாது. இதுதான் வந்து பரிசல் சவாரி அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். இது வந்து 4 மெம்பர்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1500 ரூவா. ஆனால் இதுவரையும் நானும் போனதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் இதுதான் வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. போய் விழுந்துடுற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் ஒன் பை ஒன்னாவே வந்து எங்கள் வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எல்லாரையுமே ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு எல்லாருக்குமே வந்து சேஃப்டி ஜாக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நாங்கள் போட்டுட்டு நம்ம போகலாம். ஏன்னா கொஞ்சம் இங்கே ஏறுற இடம் வந்து ஆழம் கிடையாது. அடுத்தது போக போக வந்து நமக்கு வந்து ஆழம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம அதை போட்டிருக்கிறது தான் நல்லது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பரிசல் சவாரி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் வந்து இதில் ஓட்டுறதே வந்து ஒரு பெரிய திறமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கான ஆழம் எல்லாமே அவங்க 10 வருஷம் 15 வருஷம் வந்து அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இந்த பரிசல் சவாரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த படகு சவாரி பண்ணவங்களும் வந்து ஒரு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அதனால் பொறுமையாக என்னென்ன இடம் எல்லாத்தையுமே நம்ம சுற்றி காமிச்சிருந்தாங்க. இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்போது போயிட்டுருக்கிறது. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் போன சீசனில் வந்து என்னென்னா ரொம்ப அதிகமான வந்து தண்ணி வரத்து வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் வந்து அதிகமாக குட்டி குட்டி மீன்கள் வந்து துள்ளுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தண்ணி ஒரு பக்கம் தெளித்தாலும் அந்த இதில் மீன் வந்து அதிகமாக இதைமாரி குட்டி குட்டி மீன்கள் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. இந்த இதில் நம்ம பரிசலில் போய்கிட்டு இருக்கும் போதும் அது வந்து எம்பி இந்த இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா எம்பி வந்து நம்ம பரிசலில் வந்து விழுகுது உள்ளார. அது ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம பார்க்கும்போது அருவியில் வந்து மீனோட சேர்ந்து கொட்டும் போது. இதுதான் ஆனால் குளிக்கிற இடம். பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோ ஃப்ளோவாக போகுதுன்னு பாருங்கள். அதனால் வந்து நாங்கள் போனப்போ வந்து குளிக்க யாருக்குமே அனுமதி இல்லை. அதுக்காக நாங்கள் தனியாக வந்து ஒரு குட்டி அருவிக்கு கொண்டுட்டு போனாங்க. இங்கேருந்து அது மெயின் ஃபால்ஸு, அங்கேருந்து அங்கெல்லாம் ரொம்ப போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓரளவுக்கு நியரஸ்ட்டாக கொண்டுட்டு போனாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம பார்க்க முடியாது, ஏன்னா பரிசல் வந்து இழுத்துட்டு போயிடும், நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம எல்லோரும் சுற்றுனாங்க அப்படிங்கிறதுனால நாங்களும் அதுலேயே அந்த பரிசல்லையே அப்படியே சுற்றணும் அப்படின்னா ஒரு நல்லா இருந்துச்சு.
இதில் வந்து நிறைய பேர் இதுதான் நாங்கள் குட்டி அருவி குளித்தது. இந்த அருவியில் பார்த்தோன்னா நிறைய மீன் வந்து துள்ளிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ மீன் வந்து அதில் குட்டி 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 குட்டியாக அவ்வளோ மீன் இருந்துச்சு. ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீங்களும் ஒகேனக்கல் போனீங்க அப்படின்னா இந்த குட்டி ஃபால்ஸு, அதாவது அந்த ஒகேனக்கல் பெரிய ஃபால்ஸ்லேருந்து நம்ம பரிசல் சவாரி போகும்போதே இந்த குட்டி ஃபால்ஸ் லாஸ்ட்டு இதில் காமிக்கிறாங்க. நம்ம போய் அதை பார்க்கலாம். அதை முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு சுவையான ஒரு மீன் குழம்பு சாப்பாட்டோட எங்கள் ஒகேனக்கல் பரிசல் சவாரி அண்டு சுற்றுலா வந்து ஒரு சூப்பராக ஒரு முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நாங்கள் மீன்லாம் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான இது லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.